அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி இந்த நிர்வாகத் திறமையை பற்றி, நிர்வாகம்னா என்ன, ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். நிர்வாகம்னா என்ன? ஒரு குடும்ப நிர்வாகம் இருக்குது, தொழில் நிர்வாகம் இருக்குது, ஒரு அமைப்பு நிர்வாகம் இருக்குது. அப்போ எல்லா விஷயத்திலும் யோசிக்க வேண்டியது அந்த நிர்வாகத்தை கட்டமைக்கிற முறை என்ன. நாளைக்கு காலையில் போய் நம்ம என்ன செய்யணுங்கிறத ஒரு நல்ல நிர்வாகி முத நாளே திட்டமிட்டுருவாங்க. வந்தாச்சு. எப்போவுமே மேல்நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பத்து நிமிஷத்துக்கு முன்னாலேயே போயிடணும். அன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோம், யார் யாரை பார்க்கணும், இன்றைக்கி செய்யக்கூடிய வேலைகள் என்னென்ன, யார் யார் சந்திக்கணும், இது ஒரு திட்டமிடல். அடுத்து இன்றைக்கி இவங்க வரல, இதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்ன கமிட்மெண்ட் கொடுத்துருக்குறோம், என்ன எப்போ பண்ணித்தரோம், எப்போ முடிச்சு தரோம்னு சொல்லியிருப்போம், அதை திட்டமிடுறது. அப்போ ஒரு நல்ல நிர்வாகிக்கு நேரம் தவறாமல் முக்கியம். ரெண்டாவது, அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை பற்றின தெளிவு அன்றைக்கி காலையிலே வந்துடணும் ஒன்று. சரி, அதுக்கப்புறம் ஒரு வேலையை யாருக்கிட்ட கொடுக்குறோம் ஒன்று. அதை விட அந்த வேலை சம்மந்தப்பட்ட தகவல் தெளிவாக கொடுத்துருக்குறோமா. இன்றைக்கி பல பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பண்ணிகிட்டே இருப்பாங்க, அந்த வேலையோட தன்மை அவங்களுக்கு புரியாது. அப்போ அந்த வேலையை பற்றின விஷயங்களை புரிய வைக்கணும். இந்த மாதிரியான வேலை இந்த மாதிரி இடத்துக்கு போகுது, இதோட முக்கியத்துவம் எப்படி அப்படிங்கிற விஷயத்தை அவங்களுக்கு புரிய வைக்கணும். அடுத்து குழுவாக செயல்படுறது, டீம் ஒர்க் அப்படிம்பாங்க. ஒரு பத்து பேர் சேர்ந்து பண்ணுறதுனா பத்து பேருக்கும் அந்த வேலையை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அதை வழிநடத்தக்கூடிய ஒருத்தர் இருக்கலாம். ஆனால் அந்த பத்து பேர் பத்து விதமாக யோசிக்க ஆரம்பிச்சான்னு வைங்க, அந்த வேலை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். பத்து பேர் பத்து விதமாக யோசிக்கிறாங்க அந்த வேலையை செய்யும்போது கரெக்டாக அந்த வேலை வந்து நினச்சபடி அமையாது. அப்போ அந்த வேலையை பற்றி அந்த பத்து பேருக்கு புரிய வைக்கணும். அது அந்த குழு தலைவருடைய வேலை. அப்போ அது பண்ணுறமா ஒன்று. அந்த மேல்நிலை அதிகாரி அவர் என்ன பண்ணணும்னா அதை தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கணும். நம்ம நினச்சபடி போயிட்டுருக்குதா, இப்போ என்ன போயிருக்குது, கரெக்டாக பண்ணுறாங்களா, அதை அவர் பார்க்கணும் ஒன்று. சில நிர்வாகிகள் உண்டு, என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா வேலையும் தானே பண்ணணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு நல்ல நிர்வாகியும், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு நல்ல நிர்வாகியும் எல்லா வேலையும் தானே செய்யணும்னு நினச்சா அது நிர்வாகியாக இருக்கவே முடியாது. முதல்ல ஒரு நிர்வாகி தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான விஷயமே வேலைகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய திறமை. யார்கிட்ட எதை கொடுக்கணும், யார்கிட்ட என்ன திறமை இருக்குது, அது ஒரு நல்ல நிர்வாகி தெரிஞ்சுக்கணும். வேலையை பகிர்ந்து கொடுத்துட்டு அதை பார்க்குறது ஒரு நிர்வாகியை தவிர எல்லாம் நானே பண்ணிக்கிறேன்னு சொன்னால் அவர் ஒரு நல்ல நிர்வாகிக்கான தகுதி அது இல்லை.
அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. லாப நோக்கம் மட்டுமே ஒரு நிர்வாகத்துக்கு வெற்றியை கொடுக்காது. ஒரு நல்ல நிர்வாகி என்ன பண்ணணும்னா, தொழிலாளர் சம்மந்தப்பட்ட அவங்க விஷயங்களை, அந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். மனிதாபிமானம் இருக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகளை பார்க்கணும். ஏன் அப்படின்னா, நல்ல மனநிலை இல்லாமல் மனச்சங்கடத்தோடு செய்யக்கூடிய எந்த வேலையிலும் வந்து ஒரு முழுமையான ஒரு நல்ல முடிவு கிடைக்காது அப்படிங்கிறது வந்து உளவியலுடைய ஆய்வு சொல்லுது. எந்த நிறுவனத்துலையும் சரி, நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே இப்போ வந்தாச்சு. தொழிலாளர்களை வந்து நல்ல மனநிலை வைத்துக்கொள்வதற்கு நிறைய பயிற்சிலாம் கொடுத்துருக்குறாங்க. அது எதுக்கு அப்படின்னா, வேலை செய்யக்கூடியவங்களை நீங்கள் வந்து கமாண்டிங் மட்டும் பண்ணிக்கிட்டு உத்தரவுகள் பிறப்பிச்சுட்டு இருந்தீங்கன்னா முடியாது. அவங்களுக்கு போய் அவங்களுக்கும் மனுஷங்க தானே, அவங்க பிரச்சனையை கொஞ்சம் யோசிக்கணும், அவங்களோட போய் நல்லது கெட்டதில் கலந்துக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு நட்பு முறையாக போனால் மட்டும்தான் ஒரு நிர்வாகத்தை கொண்டு போக முடியுமே தவிர, நீங்கள் உத்தரவுகளை பிறப்பிச்சுட்டு சம்பளம் கொடுத்துட்றோமே அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நிர்வாகத்துக்கும் தொழிலாளிக்கும் இடையில வந்து ஒரு இடைவெளி வந்துடும். அப்போ என்னென்ன பண்ணணும்னா, வேலை இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த நிறுவனமாக இருந்தாலும் அந்த தொழிலாளிக்கு அந்த தொழிலை பற்றின ஒரு நுணுக்கம் தெரிஞ்சிருக்கணும். எது கேட்டாலும் நான் கேட்டு சொல்கிறேனுங்க, பார்த்து சொல்கிறேனுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நிர்வாகி இருக்க முடியாது. இப்படி பண்ணலையா, வரலைங்களா, சரி இப்படி பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளை நம்ம தயார் பண்ணிக்கணும். அப்போ தொழிலில் தெளிவு, தொழிலாளர்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆற்றல், புதிய புதிய விஷயங்கள் வருது இன்றைக்கி. அப்படி வரும்போது அப்பப்போ என்ன வந்திருக்குங்கிற விஷயத்தை அவர்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கணும். இப்படி பண்ணியிருக்கிறாங்க, இப்படி பண்ண முடியும்னு சொல்லி புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வர வர அது கடைசி தொழிலாளி வரைக்கும் கொண்டு போகணும். இது ஒரு நிர்வாகி செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. ஆக நம்ம ஒரு விஷயத்தினால கவனிக்கணும். பல நிர்வாகங்கள் எல்லா வசதி வாய்ப்பும் இருந்து அது ஒரு நல்ல லாபத்துக்கு போகாமல் இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அணுகுமுறை, சுமூகமான அணுகுமுறை இல்லாதது, தொழிலாளர்களை புரிந்து கொள்ளாமல் இருப்பது, புரிந்து கொள்ள முயற்சிக்காமல் இருப்பது, இப்படி பல நிலைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து சரி பண்ணி ஒரு சங்கடமில்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு நிர்வாகம் போயிடுச்சுன்னு சொன்னால் அது லாபத்தை நோக்கி போகும். அந்த நிறுவனம் மேலும் மேலும் வளரும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.